வணக்கம். தில்லை காளியம்மன் கோவிலில் பூக்காசு வழங்கும் விழா. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் அரண்மனை குறிச்சி அருகே உள்ள தில்லை காளியம்மன் கோவிலில் பூக்காசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதையொட்டி அம்மனுக்கு பால், பழம், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களினால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பட்டு உடுத்தி சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து கோவிலுக்கு வந்திருந்த ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்ற முதியோருக்கும் சேலை, வேட்டி, துண்டு உள்ளிட்டவை தானமாக வழங்கப்பட்டன. பின்னர் கண்ணை கட்டிக்கொண்டு பக்தர்களுக்கு அருள்வாக்கு வழங்கி ஒரு பிடி சில்லறை காசுகளை கோவில் பூசாரி வழங்கினார். இதில் சுற்றுப்பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி.
இங்க பாருங்க மேம். போமா போமா,
அங்க யாராவது இருக்காங்களான்னு பாருங்க.